லயன்ஸ் கிளப் இன்டர்நேஷனல் மாவட்டம் த்ரீ டூ ஃபோர் ஒன் டி லயன்ஸ் கிளப் ஆஃப் கோயமுத்தூர் ஜூபிட்டர் சார்பில் திருமதி திரிபுர சுந்தரி அவர்களின் பனிரெண்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு காப்பகத்தில் உள்ள நூற்று முப்பதுக்கும் மேற்பட்டோருக்கு காலை உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது திருமதி திரிபுர சுந்தரி அவர்களின் பனிரெண்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவரது மகள் மீனா சப்தரிஷி ஏற்பாட்டில் கோவை ஆரஸ்புரம் பகுதியில் அமைந்துள்ள நைட் ஷெல்டர் முதியவர் காப்பகத்திற்கு காலை உணவு வழங்கும் நிகழ்ச்சி முன்னாள் மாவட்ட ஆளுநர் பி அரிமா டாக்டர் அழகு ஜெயபாலன் தலைமையில் வழங்கப்பட்டது இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஜோன் சேர்பர்சன் அரிமா ஆர் குமரேசன் கொங்கு லயன்ஸ் கிளப் எம் ஜே அரிமா ஆர் சோமசுந்தரம் இன்டெக் சிட்டி கிளப் அரிமா எஸ்ஐ ஐ ஜெகதீசன் ஜூபிட்டர் கிளப் அரிமா ஆர் சந்திரசேகரன் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள் நிகழ்ச்சியினை லயன்ஸ் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஜூபிட்டர் தலைவர் மற்றும் டிஸ்ட்ரிக்ட் சேர்பர்சன் ஃபார் ஃபுட் டு ஆர்ஃபனேஜஸ் அரிமா டிஜிஎஸ் ஜி எஸ் பொன்னம்பலம் ஒருங்கிணைத்தார் காலை வணக்கம் இன்று அறிமா சங்கம் சார்பில் திருமதி திரிபுர சுந்தரி அவர்கள் அவர்களது தாயார் திருமதி தாயார் திரு திரிபுர சுந்தரி அவர்களின் நினைவாக அவர்கள் மகள் மீனா சப்தரிசி அவர்கள் கோவை மாநகராட்சி ஆதரவற்றோர் முதியோர் தங்கும் இல்லத்தில் உள்ள நூற்றி ஐம்பத்தைந்து முதியோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் காலை உணவு அளித்து சிறப்பித்தார்கள் இந்த நிகழ்வை கோவை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் திரு அழகு ஜெயபாலன் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள் மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஜோன் சேர்பர்சனாக இருக்கும் திரு குமரேசன் அவர்களும் டைரக்டர் கமிட்டி சேர்மன் திரு சோமசுந்தரம் அவர்களும் இன்சிட்டியை சேர்ந்த நானும் திரு சிவ சுகுமார் அவர்களும் திரு ஜூபிட்டர் கிளப் சந்திரசேகரன் அவர்களும் திரு சங்கமித்திரை கிளப்பை சேர்ந்த வெற்றிவேல் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள் எல்லோருக்கும் நன்றி வணக்கம் இந்த ஏற்பாடுகளை வந்து ஒரு முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் சமூக சேவை செய்து வரும் அண்ணன் திரு பொன்னம்புலம் அவர்கள் ஏற்பாடு செய்தார்கள் அவர்களுக்கும் எங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி வணக்கம் முன்னூற்றி இருபத்தி நாலு ஒண்டி மாவட்டத்தில் உள்ள ஜூபிட்டர் சங்கம் தனது பசிப்பினி போக்குதல் நிகழ்ச்சியை வரு நாலூர் மூலமாக முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள் அதன் தலைவர் பொன்னமலம் அவர்கள் சீரோடும் சிறப்போடும் செய்து கொண்டிருக்கிறார் அதில் இன்று காலை ஆரஸ்புரத்தில் உள்ள இந்த முதியோர் இல்லத்தில் நூற்றி இருபத்தி ஐந்து வித காலை உணவு வழங்கப்பட்டது அதில் முன்னாள் ஆளுநர் பிறந்தகை அழகு ஜெயபாலனும் டைரக்டர் கமிட்டி சேர்மன் சோமசுந்தரம் ஆகிய நானும் இன்சிட்டியைச் சேர்ந்த ஜெகதீசன் அவர்களும் ஜோன் சேர்பர்சன் குமரேசன் அவர்களும் மற்றும் இன்ஜினியர் சந்திரசேகரன் அவர்களும் மற்றும் இந்நிகழ்ச்சியை மிக சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்த பொன்னமலன் அவர்களும் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள் அலைனும் கலந்து கொண்டு மிக சீரும் சிறப்புமாக இந்த க பீதகங்கர் நிகழ்ச்சியை கலந்து கொண்டதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம் அனைவருக்கும் நன்றி எல்லா உலகம் பெற்று நலமுடன் வாழவும் அவர்கள் செய்யும் தொழில் சிறப்பாக நடைபெறவும் நாம் மலை இறைவனை வேண்டும் திருமண சுந்தரி அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய நாம் மௌன செலுத்துவோம் の。